இந்த கருத்தரங்கை குறித்து என்னுடைய மனதிலே இருக்கிறதை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அஹ் மிகவும் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் இந்த பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸை ஆயத்தம் பண்ணி அதை ஒழுங்காக முடித்திருக்கிறது மட்டுமல்ல, ஆவிக்குரிய பல காரங்களை காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளவும், என்னென்ன சூழ்நிலையிலே நாங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி அவைகளை நாங்கள் அபியாசப்படுத்தவும் இந்த கான்ஃபரன்ஸ் பிரயோஜனமாக இருந்தது. அது மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் ஒவ்வொருவரும் நின்று அதை ஒழுங்காக ஆயத்தப்படுத்தி வந்தவர்களை சீஃப் கெஸ்டை போல கவனித்து அந்த டிஎஸ் டிசிஎஃப் சபையார் செய்த இந்த மகத்தான ஊழியத்துக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை போல இன்னும் பல கருத்தரங்குகள், மகாநாடுகள், ஊழியர் ஐக்கியங்கள் நடக்கிறதற்கு நான் இப்படிப்பட்ட அனுபவங்களை நீங்கள் மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளும்படியாய் அல்லது மற்றவர்களையும் நீங்கள் ஊக்குவிக்கும்படியாய் நான் உங்களோடு அன்பாக கேட்டுக்கொள்ளுகிறேன். எல்லாவற்றிலும் ஒரு குறையும் இல்லாமல் ஆண்டவருடைய நாமத்திலே மகிமையாய் நடத்தி முடித்ததற்காய் பாஸ்டர் அண்டனி, மனைவி, சபையார் அனைவருக்கும் நன்றி.